තෙරුවන් සරණයි. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், 2024 5/23 இன்றைய தினம் வெசாக் தினம். வெசாக் தினம் என்பது பௌத்தர்களுக்கு மிகவும் மிகவும் மகிழ்ச்சியடையும் இன்பமடையும் தினமாகும். ஏனென்றால் பகவான் புத்தர் அவர்கள் பிறப்பு, புத்த சுபாவம் அடைதல், பரிநிர்வாணம் அடைதல் என்ற மூன்று மங்களகரமான நிகழ்வுகள் நடந்தது இன்றைய தினத்தில், வெசாக் தினத்தில். இந்த வெசாக் தினத்தில் தான் நடந்திருக்கு. அப்ப இதுதான் பௌத்தர்களுக்கு விசேடமான தினமாக இருக்கிறது. அப்போ இது வெளிப்புறத்தில் பார்க்கும்போது தான் இப்படி ஒன்றை எங்களுக்கு தெரிகிறது. ஆனால் இதில் ஒரு இன்பம் இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது, பௌத்தர்கள் என்ற ஒரு ஆனந்தம் இருக்கிறது. ஆனால் உள ரீதியிலான பகவான் புத்தர் கூறிய சத்திய தர்மத்தோடு இணைந்து நாங்கள் இதை பார்க்கும்போது இது முற்றுமுழுதாக வேறுபட்ட ஒரு சுபாவத்தை தான் எங்களுக்கு தெரிகிறது. பிறப்பு, புத்த சுபாவம் அடைதல், சோபட்டி சேஷ நிப்பான, பரிநிர்வாணம் அடைதல், அனுபட்டி சேஷ நிப்பான என்ற மூன்றும் நடந்தது இன்றைய தினமான வெசாக் தினத்தன்று 2500 வருடங்களுக்கு முதல்ல நடந்தது. ஆனால் பகவான் புத்தர் கூறினார்கள், யோ தம்மம் பசதி சோமம் பசதி என்று. தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்பார். தர்மம் என்றால் என்னவென்றால் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற தர்மத்தை கண்டவர், காண்பவர் புத்தரை காண்கிறார்.
அப்போ நாங்கள் எல்லாமே நினைத்து கொண்டிருக்கிறோம் எல்லாமே இருக்கிறது என்று. அப்போ இது வந்து பகவான் புத்தர் கூறினது வந்து ஏதும் கிடையாது, எங்கேயும் ஏதும் இல்லை, நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது என்பதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ இந்த தர்மத்தை கேட்டு இதை தெரிந்து புரிந்து கொள்ளும் போது அப்போ ஏதும் எங்களுக்கு எங்கேயும் அகப்படாது, எங்கேயுமே எங்களுக்கு கிடைக்காது. அப்போ இதுதான் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்திய தர்மத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போ இந்த தர்மத்தோடு நாங்கள் விழித்து கொள்ளும் போது அப்போது மூன்று காலங்கள் இங்கே கிடையாது. அக்காலிக்க தர்மத்தை நாங்கள் இன்று புரிந்து கொள்கிறோம். இந்த அகாலிக்க தர்மம் என்பது வந்து மூன்று காலங்கள் கிடையாது என்பது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அப்போ இந்த அகாலிக்க தர்மத்தை புரிந்து கொள்பவர் அனாத்ம தர்மத்துக்குத்தான் வருகிறார். ஆன்மா என்று இங்கே ஒன்று கிடையாது. ஆன்மா என்ற துஷ்டியில் தான் அவர் இருந்தார். ஆன்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது அனாத்ம தர்மத்தை தான் அவர் புரிந்து கொள்கிறார். அனாத்ம தர்மமானது இங்கே இருப்பது கிடையாது, இங்கே இருப்பது ஒன்று இல்லை. அப்போ நாங்கள் நினைப்பது அல்ல தர்மம். நாங்கள் நினைப்பதில் தர்மம் கிடையாது. நாங்கள் நினைப்பது அனைத்தும் கற்பனை, ஃபேண்டசி. எந்த மதத்தவர் எப்படி நினைத்தாலும் அங்கே இருப்பது ஒரு எண்ணம் தான். நினைப்பு அனைத்தும் எண்ணங்கள், எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை, கற்பனை அனைத்தும் மனதின் மாயை. அப்போ இது வந்து எங்கேயும் உண்மை கிடையாது. இங்கிலீஷில் பேசினாலும், தமிழில் பேசினாலும், சிங்களத்தில் பேசினாலும், ஹிந்தியில் பேசினாலும், ஜப்பான் பாஷையில் பேசினாலும், எந்த பாஷையில் பேசினாலும் அது வந்து ஒரு எண்ணங்கள் மட்டும்தான். பேச்சு அனைத்தும் எண்ணங்கள், எண்ணங்கள் அனைத்தும் நாங்கள் நினைப்பது, நினைக்கும் அனைத்தும் கற்பனை, கற்பனை அனைத்தும் உண்மை கிடையாது, மனதின் மாயை. மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்தவர் இந்த நொடிக்குள் விழித்து கொள்ளுகிறார். இந்த நொடிக்குள் விழித்து கொண்டவருக்கு மூன்று காலங்கள் உண்மையாகாது, மூன்று காலங்கள் என்று அவருக்கு ஒன்று கிடையாது. அப்போ இந்த நொடிக்குள் அவர் விழித்து கொள்கிறார். அவர் நொடியில் இருப்பார். அவர் நொடியில் விழித்து கொண்டவருக்கு புத்த தர்மத்தை கண்டவர், தர்மத்தை கையாள்பவர், இவர் நடைமுறைக்கு வந்தவர். நடைமுறையில் இவர் கையாளும் போது இந்த நொடிக்குள் அவர் விழித்து கொள்ளுகிறார். அவர் நொடிக்குள் விழித்து கொண்ட போது அவருக்கு மூன்று காலங்கள் உண்மையாகாது. அவர் உண்மையாகாத நிலையில் அவர் தர்மமும் அவரும் ஒன்றுதான். அப்போதுதான் புத்த சுபாவம்.
தர்மமும் அவரும் ஒன்றுதான். அப்போ ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை தெரிந்து புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைந்த நிலைதான் புத்த நிலை. இதுதான் புத்த சுபாவம். அப்போ புத்த சுபாவத்துக்குள் ஒருத்தர் இருக்கிறாரா? ஒருத்தர் கிடையாது. அப்போது சுவாமி நீங்கள் கடவுளா, மனிதனா, இறைவனா, ஆண்டவனா, பிரம்மாவா அப்படின்னு எந்த பெயரை குறிப்பிட்டு கேட்டாலும் அங்கே ஒருத்தர் கிடையாது. ஒருத்தர் இல்லை என்ற சுபாவத்தை தான் புத்த சுபாவத்தை பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். புத்தர் என்றால் ஒருத்தர் கிடையாது, ஒருத்தர் இல்லை. அப்போது ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து பிரத்யட்சம் அடைந்த நிலைதான் புத்த நிலை, புத்த சுபாவம். அப்போ புத்த சுபாவத்துக்குள் விழித்து கொள்பவர் இந்த நொடிக்குள் தான் இருக்கிறார். அப்போ நொடிக்குள் இருப்பவருக்கு மூன்று காலங்கள் உண்மையாகாது. அப்போ மூன்று காலங்கள் உண்மை இல்லை என்றால் அப்போ நாங்கள் பேசும் அனைத்தும் கற்பனை தான். நாங்கள் அனைத்து மொழி எந்த மொழியை பேசினாலும் அவை அனைத்தும் கற்பனை. அதற்கு மூன்று காலங்கள் இருக்கிறது. அப்போது பேச்சுக்கள் அனைத்தும் சமூகத்தால் உருவாக்கப்பட்டது. சமுதாயத்துக்கு நாங்கள் இந்த சமுதாயத்தோடு வாழணும், வாழ்க்கை முறை நடக்கணும் என்பதற்காக சமுதாயத்தால் உருவாக்கப்பட்டது தான் பேச்சுக்கள் அனைத்தும், மொழிகள் அனைத்தும். அப்போ இதில் எங்கேயுமே உண்மை கிடையாது. மொழிகளில் உண்மை கிடையாது, பேச்சில் எங்கேயும் உண்மை கிடையாது. பரம சத்தியம் என்றால் பேச்சு அல்ல. இப்போ நாங்கள் சொல்வதில் எங்கேயும் உண்மை இல்லை. ஆனால் இந்த உணர்வு என்பது சத்தியத்தை புரிந்து கொண்ட சுபாவத்துக்குள் தான் விழித்து கொள்ள முடிகிறது, இந்த உணர்வுக்குள். இப்போ இந்த உணர்வு தான் சத்தியம். அப்போ இந்த உணர்வு என்பது மூன்று காலங்களுக்கு உட்பட்டது கிடையாது, மூன்று காலங்களுக்கு அப்பாற்பட்டது. அப்போ இந்த நொடியும் இப்போ 2500 வருடங்களுக்கு முதல்ல புத்த சுபாவத்தை அடைந்த பகவான் புத்தர் அவர்கள் இந்த நொடிக்குள் தான் புத்த சுபாவத்தை அடைகிறார்கள். அதாவது மூன்று காலங்கள் அங்கே இல்லை. அப்போ பிறப்பு, புத்த சுபாவம், பரிநிர்வாணம் என்பது இந்த நொடிக்குள் தான் நடக்கிறது. அப்போ இது மூன்று காலங்கள் இல்லை என்ற சத்தியத்தை உணர்ந்தவருக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அப்போது இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் பரம சத்தியம் என்று கூறினார்கள். இதுதான் பரம சத்தியம். மூன்று காலங்கள் இல்லை என்றால் பிறப்பு, புத்த சுபாவம் அடைவது, பரிநிர்வாணம் அடைவது என்பதெல்லாம் இந்த நொடிக்குள் தான் நடக்கிறது. அப்போ அவர் வெசாக் தினம் என்று விசேடமாக செய்ய போக மாட்டார். இதையும் அவர் எல்லா நொடிகளிலும் ஒரே சுபாவத்தில் தான் இருப்பார். எல்லா நொடிகளிலும், எல்லா காலத்திலும், எந்த நேரத்திலும் அவர் ஒரே சுபாவத்தில் இருப்பார். அங்கே தான் இருக்கிறது மகா கருணை. இந்த மகா கருணை இருப்பது அங்கே தான். மற்றைய வெளியில் இது இன்றைக்கு வெசாக் தினம் என்று எடுத்துக்கொண்ட பௌத்தர்கள் இருப்பது வெளிப்புறத்தில் பார்ப்பவர்களுக்கு தெரிவது, இது இன்றைக்கு வெசாக், அடுத்த மாதம் இருக்குது போஷன், அதுக்கு அடுத்த மாதம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு 3 காலங்கள் இருக்கிறது. 3 காலங்களில் வாழும் இவர் அந்த நேரத்துக்கு அவர் நிறைய புண்ணிய தர்மங்களை செய்வார். விசாக் தினத்தன்று தானங்களை கொடுப்பார்கள், தர்மங்களை செய்வார்கள், நிறைய காரியங்களை செய்வார்கள். இப்போ இது வந்து வெளிப்புறத்தில் பார்ப்பவர்களுக்குத்தான் இது வந்து உண்மை, வெளிப்புறம் உண்மை என நினைத்து கொண்டு வெளியில் அனைத்தும் உண்மையாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்குத்தான் இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடுவார்கள். அப்போது அது வந்து உண்மையான பௌத்தம் கிடையாது. ஆனால் பகவான் புத்தர் கூறிய சத்திய தர்மத்தை எவர் ஒருவர் புரிந்து பிரத்யக்ஷம் அடைகிறார்களோ அவர் இந்த நொடிக்குள் விழித்து கொள்கிறார், சத்தியத்தோடு விழித்து கொள்ளுகிறார். சத்தியத்தோடு விழிப்புணர்வோடு அவர் இருக்கும்போது அவருக்கு 3 காலங்கள் கிடையாது என்றால் அவர் இருப்பது எல்லா நொடிகளிலும் ஒரே மாதிரி தான். அவர் இருப்பது சாந்தமான இனிமையான சுவையில். அப்போ அவர் வந்து எளிமையான தன்மையில் தான் இருப்பார். ஆடம்பரத்திலிருந்து எளிமைக்கு வந்தவர், அமைதிக்கு வந்தவர். அமைதி, எளிமை, இந்த மகிழ்ச்சி, ஆனந்தம் இங்கே தான் இருக்கிறது. இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் உலகத்துக்கே வழங்கினார்கள். ஆனால் இதை பெற்றுக்கொள்ளாமல் நாங்கள் வெளியில் அதை செய்யணும், இதை செய்யணும், அந்த புண்ணிய கர்மத்தை செய்யணும், இந்த தானத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேடி தேடி போகும் மனிதர்கள், அது வந்து உண்மையான பௌத்தம் கிடையாது. அங்கே அவர்கள் இந்த காலத்தில் புண்ணியங்களை செய்தாலும் பிறகு வந்து பாவங்களை செய்யக்கூடியவர்கள். அப்போ அவர்கள் வந்து 2 உச்சக்கட்டங்களில் இருப்பவர்கள். அப்போ அவர்கள் இருப்பது கர்ம பூமியில். கர்ம பூமியில் இருப்பவது நல்லதையும் செய்வார், கெட்டதையும் செய்வார். ஆனால் நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை என்ற சத்தியத்தை உணர்ந்தவருக்கு அவர் எந்த நேரமும் ஒரே மாதிரி இருப்பார். அவர் நல்லதிலும் இல்லை கெட்டதிலும் இல்லை அவர். ஏனென்றால் அவர் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ அவர் சுபாவ தர்மத்தோடு இணைந்து விட்டார். அதுதான் பகவான் புத்தர் கூறிய வழி. அப்போ இந்த சத்தியம் இன்றைக்கு உங்களுக்கு விளங்குதுன்னு சொன்னால், கேட்குறீங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்கு தமிழ் மொழியில் இது உங்களுக்கு விளங்குதுன்னு சொன்னால், இன்றைக்கு உலகத்தில் உள்ள அனைவருக்கும் இது இன்றைக்கு விளங்குது, கேட்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு காரணம்தான் எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் அவர்கள், buddothpado ஆரியன் வான்ச அவர்கள். அவர்களுடைய மகா கருணையின் காரணமாகத்தான் இன்றைக்கு உங்களுக்கு இது விளங்குது, கேட்கக்கூடியதாக இருக்கிறது. எங்களை வழி நடத்துபவர், எங்களுக்கு வழியை காட்டியபவர், எங்களுக்கு எங்களை சிறு குழந்தையைப் போல வழியில் எடுத்துச் சென்றவர், கூட்டிச் சென்றவர், வழி பாதையை காட்டி வழியில் அழைத்து சென்றவர் எங்களுடைய குருநாதர் அவர்கள், கல்யாண மித்ர குருநாதர் அவர்கள், Buddothpado ஆரியன் வன்ச அவர்கள். அப்போது அவர்களுடைய வழிகாட்டல் இல்லை என்றால், அவர்களுடைய எங்களுக்கான பயணத்தை, நாங்கள் இந்த வழிக்கு வருவதற்கான பயணத்தை அவர்கள் எங்களுக்கு கொடுக்கவில்லை என்றால் உங்களுக்கு இது இன்றைக்கு கேட்கக்கூடியதாக இருக்காது. உங்களுக்கு இது விளங்காது இன்றைக்கு. அவர்கள் தான் எங்களுக்கு வழியை காட்டினார்கள். அப்போ இந்த எங்களுடைய குருநாதர் அவர்களுக்கு நாங்கள் இந்த தர்ம போதனைகளை காணிக்கையாக்குகிறோம். இந்த தர்ம போதனைகளை எங்களுடைய குருநாதர் அவர்களுக்கு காணிக்கையாக்குகிறோம். அவரின் குருநாதர் எங்களுக்கு இந்த போதனைகளை, இந்த வழியை காட்டவில்லை என்றால் உங்களுக்கு எங்களால் இந்த வழியை காட்ட முடியுமாக இருந்திருக்காது. அப்போ அதற்காக எங்களுடைய இந்த போதனைகளை எங்களுடைய குருநாதர் அவர்களுக்கு காணிக்கையாக்குகிறோம். அப்போது இந்த சத்தியம்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இதைத்தான் எங்களுடைய குருநாதர் அவர்கள் இந்த உலகத்துக்கு போதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது இதை கேட்டு இதை தெரிந்து புரிந்து கொள்பவர் வழிக்கு வருகிறார், நடைமுறைக்கு வருகிறார், நடைமுறையில் இவர் கையாளுகிறார், கையாண்டு இதை புரிந்து கொள்கிறார், பிரத்யட்சம் அடைகிறார், புத்த சுபாவத்துக்குள் விழித்துக் கொள்கிறார். அவருக்கு மூன்று காலங்கள் உண்மை கிடையாது. இந்த நொடிதான், இந்த நொடிதான் எல்லாமே, இந்த நொடியில் தான் எல்லாமே நடக்கிறது. இந்த நொடியை தவிர வேறொன்றும் இங்கே கிடையாது. நொடியில் விழித்துக் கொள்பவருக்கு மூன்று காலங்கள் உண்மை கிடையாது. அப்போ இதுதான் අකාලිකෝ என்று பகவான் புத்தர் கூறிய மூன்று காலங்கள் அற்ற சத்தியம் இதுதான். அப்போ அகாலிக தர்மத்தை புரிந்து கொள்பவர் அனாத்ம தர்மத்தை தான் புரிந்து கொள்கிறார். அப்போ அனாத்ம தர்மத்தை புரிந்து கொள்பவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தான் அனாத்ம தர்மத்துக்கு வருகிறார். தர்மத்தை புரிந்து கொள்ள இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். තෙරුවන් සරණයි.